விஜே மணிமேகலை அவங்க ஒரு சந்தோஷமான செய்தி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன சந்தோஷமான செய்தி என்னங்கிறத அவங்க மூலியமாக இப்போ இந்த பார்க்கலாம். விஜேவாக தன்னுடைய கெரியர் தொடங்கிய மணிமேகலை அவங்க உசேனை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய வளர்ச்சி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சி இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் எடுத்திருக்காங்க. இதில் தான் best host television twenty twenty five அப்படிங்கிற அவார்டு மணிமேகலை அவங்களுக்கு கிடச்சிருக்குது. இதை தான் மணிமேகலை அவங்க தன்னுடைய சமூக பக்கங்களில் ரொம்பவே சந்தோஷம் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி அவங்க சொல்லும்போது, உலகம் உன்னை எதிர்க்கும் போது உன்னை நீயே நம்பும் போதும் அப்படிங்கிற பாடல் வரிகளோடு plus all your customs sad days struggles never matters when you are really honest consistent true are your work it will bring all the good things more than you expected அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும், சோகங்கள் வந்தாலும், தடைகள் வந்தாலும் அனைத்தையும் எதிர்த்து நேர்மையாக முயற்சி செய்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தால் அதனுடைய பலன் கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியை மணிமேகலை அவங்க ஹோஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ இதுக்கு தான் Zee India best host television அப்படிங்கிற அவார்டு மணிமேகலைக்கு கிடச்சிருக்குது. இது மணிமேகலை ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். Thank you all. உங்கள் எல்லோருடைய motivation, word of encouragement really meant a lot during my dark times. Sixty இயர்ஸாக நீங்கள் எல்லோரும் என்ன அக்செப்ட் பண்ணுறீங்க. In ever I do love who's to all work hard trust hard hashtag Manimegalai hashtag Zee awards அப்படிங்கிற மாதிரி தான் மணிமேகலைங்க அந்த இன்ஸ்டா பதிவுகளை சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்களும் சின்ன திரைப்பிரபலங்கள் பலருக்கும் மணிமேகலை உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சு வராங்க. எங்கள் சேனல் சார்பாக மணிமேகலைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்ளும். இந்த வீடியோ பற்றி எங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சிறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் subscribe பண்ணுங்கள்.